பிள்ளைகளுக்கான இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி தான் இது. இப்போது ஃபஸ்ட்டு காலர் யாருன்றதை பார்க்கலாம். இது 22வது நாள் கேள்வி. இது இடையிடையில் லைவ் இருந்திருக்காது. அதுக்கு காரணம் வந்து எதனா பள்ளியில் ப்ரோக்ராம் வந்திருக்கும், அப்படி இல்லைன்னா எங்களுக்கு வெளியே ஏதாச்சும் ப்ரோக்ராம் வந்திருக்கும். அதனால் இல்லைன்னா ஒரு நாள் பிள்ளைங்க வராமலும் இருந்திருக்கலாம். சரிங்க, இப்போ ஃபஸ்ட்டு காலர் வந்துட்டாங்க, யாருன்றதை பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. உங்கள் பேருமா?
ஜஸ்லீனா.
மாஷா ஜஸ்லீனா. ஜஸ்லீனா தான் ஃபஸ்ட்டு கால் வருதுப்பா. இந்த சீசன் முழுக்க ரெண்டாவது சீசன் இல்லையா, ஜஸ்லீனா கால் தான் அதிகமாக வந்திருக்குது. எனக்கு என்னம்மா?
மாஷா சொல்லுங்க.
ஆ, மாஷா அல்லாம்மா. மாஷா அல்லா சொல்லுங்கள் எல்லாம். சரிம்மா, இப்போ கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு? சரி, இப்போ கேள்வி என்னன்னா, ரமலானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்தாதவர்களை நபி அவர்கள் என்னவென்று சபித்தார்கள்? ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன்.
சொல்லுங்க.
ஆப்ஷன் ஏ, அவர்களுக்கு வாழ்த்து. ரெண்டாவது, அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும்.
நாசம் உண்டாகட்டும்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்களே. எப்படி தெரியுமா ரமலானுடைய மாதத்தில் வந்து கண்ணியப்படுத்தாதவங்களை நாசமாகட்டும் தான் சொன்னாங்கன்னா?
ஆ, ஓகே ஹஜ்ரத். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். புள்ளையே சலாம் சொல்லிச்சு. சரிம்மா, இன்ஷா அல்லா. இப்போ ரெண்டாவது காலர் யாருன்றதை பார்த்துடலாம்.
ஹலோ.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் பேருமா?
ஜாஃபினா ஹஜ்ரத்.
சரி, ஜாஃபினா. சரிம்மா, ஜாஃபினாக்கான கேள்வி கேட்டுடலாமா?
கேளுங்க கேளுங்க ஹஜ்ரத்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, இன்னொன்று இருக்காதுண்ணா?
ஆப்ஷன் தாங்க ஹஜ்ரத்.
இல்லை இல்லை, ரெண்டு எனக்கு தெரிஞ்ச ரெண்டு தான் இருக்குது. இன்னொன்று இருந்துச்சுன்னா இன்ஷால்லா நாளைக்கு ஃபோன் பண்ணும்போது சொல்லுங்கள். மாஷால்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டேன். ஜாஸ்லினா, ஜஸ்லீனா ரெண்டு பேருமே.
ஜாஃபினா சிஸ்டர்.
ஜாஸ்லினா, ஜாஃபினா.
ஜாஃபினா.
ஜாஃபினா, மாஷால்லா மாஷா. ரெண்டு பிள்ளைங்களும் பாரக்கல்லா. சரிம்மா, தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. சரி, வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. மாஷால்லா, பிள்ளைங்க அழகாக பதில் சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு கேள்வி கேட்டுடலாம். சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்விக்கு போயிடலாமா? சரி, அல்லாஹு தாலா திருக்குரானில் என்ன, ஷஹர் ரமதான் அல்லதி உன்சில ஃபிஹில் குரான், என்ன ஷஹர் ரமதான், அதாவது திருக்குரான் அல்லாஹு தாலா ரமலானுடைய மாதத்தில் ஒரு விஷயத்தை இறக்கி வச்சேன்றான் அல்லாஹ். அது என்ன விஷயம்?
மூணு ஆப்ஷன் கொடுக்குறேன், யார் கரெக்டாக பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்ன அமீர் பாஷா, ஏன் கண்ணாடி போட்டிருக்க நீ? கண்ணு வலி. சரி, கேட்டுடலாமா கேள்வி? சொல்லுங்க, அதான் கேள்வி. ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் எதை?
மூணு ஆப்ஷன் சொல்லுங்க.
மூணு ஆப்ஷன். ஒன்று மலக்குகள், ரெண்டாவது நோன்பு, மூன்றாவது திருக்குரான், நான்காவது.
திருக்குரான்.
கரெக்டாக சொல்லணும், தப்பாக சொல்லக்கூடாது.
மலக்குகள்.
சரி, சொல்லிட்டே வாங்க, ஒரு ஒரு ஆள் சொல்லிட்டு வாங்க.
மலக்குகள்.
மலக்குகள், சரி. நோன்பா, அடுத்து.
நோன்பு.
ஃபஸ்ட்டு மலக்குகள், ரெண்டாவது நோன்பு, மூணாவது குரான்.
நோன்பு.
சரி, இப்போ நீங்கள் சொன்ன பதில் இருக்கு இல்லையா, அது எல்லாமே தப்பு தான். இப்போ ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன், அந்த ரெண்டில் எது உண்மையானதுன்னு பார்ப்போம்.
அப்ப இது மூணுமே இல்லை.
நீ சொன்னதில் எதுவுமே இல்லை, புரியுதா? ரெண்டாவது நோன்பு, குரான், எது இறங்குச்சு? உட்காந்துருங்க. சாதிக் பாஷா தான் கரெக்டாக சொன்னான், புரியுதா? ஏன் இவ்வளோ இதுவாக வீக்காக இருக்கிறீங்க? குரான் தான். இப்போ நோன்பு கடமையாச்சு, திருக்குரான் இறக்கப்பட்டுச்சு, புரியுதா? சாதிக் பாஷா தான் கரெக்டாக பதில் சொன்னான். சரி, இன்ஷால்லா தொடர்ந்து நம்ம அந்த பலூன்லேயும் கேள்வி கேட்குறோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்துக்கலாம் இன்ஷால்லா. சரி, இதே மாதிரி இன்ஷால்லா கேள்வி பதில்களோடு இன்ஷால்லா சந்திப்போம். தொடர்ந்து ஃபோன் பண்ண முயற்சி பண்ணுங்கள். அந்த லைவை பார்க்கக்கூடியவங்க அவங்களுடைய பிள்ளைகள் தைரியமாக நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், எதுவுமே தயக்க வேணாம். உங்களுக்கு என்ன நம்ம கால் கிடைக்க மாட்டேங்குது அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்க வேணாம். 8:15 மணிக்கு லைவ் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்கள் அதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. என்ன ஒரு 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு லைவ் கிடச்சிரும். சில இதே மாதிரி தொடர்ந்து நம்ம பயணிப்போம். இதே மாதிரி இஸ்லாமிய கேள்வி பதில்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்முடைய சேனல் தொடர்ந்து பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பண்ணுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.